ஹிஜாப் என்று சொல்லுகின்ற பொழுது, இஸ்லாமிய ஆடை என்று சொல்லுகின்ற பொழுது, islam அதற்கு வைத்திருக்கின்ற வரம்பு என்ன? நானும் நீங்களும் நினைத்த மாதிரி, நினைத்த வடிவத்தில், நினைத்த டிசைன்களில் எங்களுக்கு அணிந்து செல்ல முடியாது. இஸ்லாத்தை பொறுத்தவரையில் இஸ்லாமிய பெண்மணிகள் அணிகின்ற அந்த ஆடைக்கு islam ஒரு சில வரம்புகளை வைத்திருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு ஒரு சாரார் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த இஸ்லாமிய ஆடையை பத்தின எந்த அளவுகோலும் தெரியாது. ஒரு சிலரை பார்த்தா அவங்களோட அபாயா என்ன தெரியுமா? தலைக்கு இஸ்காவு கட்டி இருப்பாங்க, கட்டக்கை கவுன போட்டுக்கிட்டு, கால் துறப்படுற நிலையில கலிசனை போட்டுக்கிட்டு அவங்களோட பாட்டுல போவாங்க. ஆனா தலை மூடி இருக்கும். அவங்க நினைக்கிறாங்க நாங்க இஸ்லாமிய ஆடையோட தான் வாழ்றோம். இன்னும் சில பேரை பார்த்தா வயசுக்கு போன வயசாளிகளை பார்க்கலாம். எப்படி? அவங்க சாரி தான் உடுக்கிறது. சாரிய உடுத்து இடுப்பு திறந்திருக்கும், இடுப்பை திறந்து கால் விளங்கிக்கிட்டு இருக்கும். அவங்களும் நினைக்கிறாங்க நாங்க இஸ்லாமிய ஆடை தான் அணிகிறோம் உண்டு. அப்படி யாராவது ஒரு ஹசரத்தை கண்டா, ஒரு முஅத்தினாரை கண்டா உடனே முந்தாணி எடுத்து தலையை போத்தி கொள்வாங்க. நினைக்கிறாங்க நாங்க இஸ்லாமிய அபாயாவோட தான் வாழ்றோம் என்று சொல்லி. அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இந்த ஹிஜாபை இப்படி புரிந்தவர்கள் இருந்தால் அவர்களுக்கு நான் சொல்லுகின்ற செய்தி, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த சொற்பொழிவு நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற, மறுமைக்காக வாழுகின்ற, சுவனத்தை ஆசை வைத்து வாழுகின்ற, நரகத்தை அஞ்சி வாழுகின்ற ஒவ்வொரு பெண்மணிகளும் இந்த நபிமொழியை உள்ளத்தில் ஆழமாக நிறுத்திக் கொள்ளட்டும். என்ன ரசூலுல்லாஹ் சொன்னார்கள்? சின்ஃபானி மின் அஹ்லின் நார். இரண்டு கூட்டத்தவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் நரகத்துக்கு என்றே படைக்கப்பட்டவர்கள். லம் அரஹுமா, அவர்களை நான் பார்த்ததில்லை என்றால் அந்த நரகவாசிகள் ரசூலுல்லாஹ்ட காலத்துல இருக்கல்ல. அப்ப பின்னால வார சமூகத்தை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதுல ஒரு சாரார் யாரு? மனிதர்களை அடக்கி ஆளுகின்ற ஆட்சியாளர்கள். இரண்டாவது யார்? தாய்மார்களே, சகோதரிகளே, சுவனத்தை ஆசை வைக்கின்ற பெண்மணிகளே, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நிசாஉன், நரகத்துக்கு என்றே படைக்கப்பட்ட ரசூலுல்லாஹ் காணாத அந்த பெண்மணிகள் யார்? நிசாஉன், சில பெண்மணிகள். சில பெண்மணிகள் எப்படிப்பட்ட பெண்மணிகள்? காசியாத்துன் ஆரியாத்துன். ரசூலுல்லாஹ் சொன்ன பண்பெல்லாம் நல்லா நினைவு வச்சுக்கோங்க. உடுப்பு உடுக்காத பெண்மணிகள் ரசூலுல்லாஹ் சொல்லல. ரசூலுல்லாஹ் ஆடையற்ற நிர்வாணிகள் நரகம் போவாங்கன்னு சொல்லல. அவங்களோட நரகம் கன்ஃபார்ம். ரசூலுல்லாஹ் சொன்னது யார் தெரியுமா? நிசாஉன் காசியாத்துன், ஆடை அணிந்திருப்பார்கள். ஆரியாத்துன், நிர்வாணிகளாக இருப்பார்கள். ஆடை அணிந்தும் நிர்வாணிகள். அன்பார்ந்தவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, ரசூலுல்லாஹ் இங்க என்ன சொல்ல வருகிறார்கள்? ஆடை அணிந்தும் நிர்வாணிகளாக இருப்பார்களாம். இன்றைக்கு நிறைய அபாயாக்கள் வருது, எத்தனையோ டிசைன்கள்ல வருது, எத்தனையோ வடிவங்கள்ல வருது. விற்பனை செய்பவர்களுக்கு விற்பனை செய்கிற உரிமை இருக்கிறதா இல்லையான்னு கேட்டா அவர்களுக்கு அந்த உரிமை இருக்குது. ஏன்? இந்த அபாயாக்களை தாண்டி உள்ளாடைகளும் விற்பனை செய்யப்படுகிறது, தவறு கிடையாது. அந்த உள்ளாடைகளை எந்த இடத்தில் பாவிக்கப்பட வேண்டுமோ அந்த இடத்தில் பாவிப்பது குற்றம் அல்ல. அந்த உள்ளாடைகளோடு பாதையில நடந்து போனா நரகம். அதே மாதிரிதான் எந்த டிசைன்ல வேண்டுமானாலும் அபாயாக்கள் வரட்டும், அந்த அபாயாக்களை நாங்கள் அணிகிற நேரம் ஒவ்வொரு பெண்மணிகளும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்நிய ஆடவர்களுக்கு முன்னால நடந்து போற நேரம் எங்கட உடுப்பு எங்கட ஒழுக்கத்தை மறைக்குமா அல்லது எங்கட ஒழுக்கத்தை வெளியே காட்டுமா? இன்னைக்கு வந்திருக்க அபாயா சும்மா அந்த ஸ்லிம் தான், உடம்போட ஒட்டி இருக்கும். உடுத்து கொண்டு போனா அல்லாஹ் பாதுகாக்கணும். எதையெல்லாம் islam மறைக்க சொல்லுதோ அதையெல்லாம் அச்சொட்டா வெளியே காட்டும். அவ்வளவு இறுக்கமான அபாயா. இதை விற்கிறவங்களை நான் குறை சொல்ல மாட்டேன், இதை விற்கிறத ஹராம் என்றெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், அவர்களுக்கு விற்கலாம். இப்படிப்பட்ட அபாயாக்களை பெண்மணிகள் அணிய வேண்டுமா? உங்களோட கணவன்மாருக்கு கொடுத்து அழகா காட்டுங்க, தவறே கிடையாது. நீங்கள் அந்நிய ஆண்களுக்கு முன்னால் இந்த ஆடையோடு வந்து நீங்கள் மறைக்க வேண்டிய பகுதிகள் எல்லாம் ஆடைக்கு வெளியே விளங்குமா? அந்த அளவுக்கு இறுக்கமா உடுத்திருக்கிறீங்களா? சில வார்த்தைகளை சொல்ல தெரியும் தானே, அதை நீங்க விளங்கிக்கங்க என்னவெல்லாம் விளங்குதுன்னு சொல்லி. அன்பாண்டவர்களே, அந்த அளவு இறுக்கமான அபாயாக்களை அணிகிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னது என்ன? உடுப்புடுக்காத பெண்மணிகள் என்று சொல்லல ரசூலுல்லாஹ், ஆடை அணிந்தும் நிர்வாணிகளாக இருப்பார்கள். அடுத்தது என்ன? மாயிலாத்தொன், அபாயாக்களை அணிகின்ற இஸ்லாமிய ஆடையை விரும்புகின்ற ஒவ்வொரு பெண்மணிகளையும் தாய்மார்களையும் அழைத்து சொல்கிறேன், எங்களுடைய ஆடை எங்களை சுவர்க்கத்துக்கு அழைத்து செல்ல வேண்டுமா? ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தையை பாருங்கள், மாயிலாத்தொன், உடுப்பு உடுத்திருப்பாங்க, ஆனால் நிர்வாணிகளாக இருப்பாங்க. அதே நேரம் எப்படி இருப்பாங்க தெரியுமா? மாயிலாத்தொன், அடுத்த ஆண்களின் பக்கம் சாயக்கூடிய நிலையில இருப்பாங்க. என்னங்க அது? பொம்புலண்டா அந்நிய ஆண்களை விரும்பப்படாது, அந்நிய ஆண்களோட கதைச்சு கொண்டிருக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் காட்டப்படாது, அந்நிய ஆண்களை அப்படி கொஞ்சம் பார்க்கிறேன்டா விருப்பம் இருக்கப்படாது. என்ன நடக்குது? ரோட்டுக்கு வந்தா அபாயா, மாஷா அல்லாஹ், ஒழுக்கமான பொம்பளையே. அதே நேரம் எங்கட வீட்டு வாசலுக்கு வெள்ளனையோட வருது மரக்கறி கரத்தை. அந்த மரக்கறி கரத்தைக்கு முன்னுக்கு எப்படி தெரியுமா வந்து நிக்கிறது? எப்படி நான் சொல்லணுமா?
நாங்க எங்கட குசுனில வாழ்ற நேரம், எங்கட பெட்ரூம்ல வாழ்ற நேரம் நாங்க உடுப்போமே நைட்டி. இந்தியால அதுக்கு சொல்றது நைட்டி, நாங்க கவுன்ன்றது. அந்த கவுனோட தான் மரக்கறி கடைக்காரனுக்கு முன்னால வந்து நிக்கிறது. அவர் நானா தானே, அவர் தம்பி தானே, எடுக்க போறது 250 மரக்கறி, ஆனா குடுக்கிற பேச்சு 10 கிலோ வாங்குறதுக்கான பேச்சு. இதுதான் மாயிலாத்துன். அடுத்த ஆண்களின் பக்கம் சாய்கிற மனநிலை கேவலம். அன்பாண்டவர்களே, வீட்டுக்குள் அணிகின்ற அதே ஆடையோடு மீன் விற்பனை செய்பவர்களோடு வந்து சிரிச்சு கூத்தும் கதையும். அன்பாண்டவர்களே, மீன் எடுக்கிறோமா இல்லையான்றது பிரச்சனை இல்லை, மீன் கடைக்காரனோட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கணும். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? ஆடை அணிந்தும் நிர்வாணிகளாக இருப்பார்கள், அடுத்த ஆண்களின் பக்கம் சாய்கிற மனநிலையோடு இருப்பார்கள். அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, ஒவ்வொரு ஆண் மக்களையும் பார்த்து சொல்கிறேன், பெண்மணிகளை கடைக்கு அழைத்து சொல்கிறோம். கடைக்கு அழைச்சிக்கிட்டு போனா பெரும்பாலும் நீங்க பாருங்க, கடைகள் எப்படி வச்சிருக்கிறாங்கண்டா, ஆம்பளைகள்ட உடுப்ப விற்கிறதுக்கு பொம்பளைகளை வச்சிருப்பாங்க, பொம்பளைகள்ட உடுப்ப விற்கிறதுக்கு ஆம்பளைகளை வச்சிருப்பாங்க. பெரும்பாலும் நடக்கும் இந்த கூத்தெல்லாம். எங்கட உம்மா மாறு, எங்கட தாத்தா மாறு, எங்கட தங்கச்சி மாறு, அபாயா உடுக்கணுமா, அபாயாக்கு மேல ஃபர்தா போடணுமா, ஃபர்தாவுக்கு மேல ஜில்பாபு போடணுமா, ஜில்பாபுக்கு மேல என்னமோ அபாயா கோட்டொண்டு வந்திருக்கு அதை போடணுமா, எல்லாம் போட்டுக்கொண்டு கடையில போய் மாப்பிள்ளையம் பக்கத்துல வச்சுக்கிட்டு என்ன அந்த பிசினஸ் பண்றவரோட மாஷா அல்லாஹ் பார்த்தா சில நேரம் புல்லான்னு நினைப்பாங்க. அந்த அளவு சிரிப்பும் கதையும். உடுப்பு வாங்க போறல்ல, ஆனா உள்ள உடுப்பெல்லாம் வாங்கி வச்சு பார்க்கிறது. அந்த ஆம்பளையிடம் முன்னுக்கே தனக்கு வச்சு பார்க்கிறது. அல்லாஹ் போதுமானவன். ரசூலுல்லாஹ் நான் காணாத சமூகம் சொன்னாங்க, இன்றைக்கு விளங்குது. அழகா உடுப்புடுத்திருக்கிறாங்க, ஆனா ஆண்களின் பக்கம் சாயக்கூடிய மனநிலையில இருக்கிறாங்க. அடுத்தது யாரு? முமீலாத்தொன். முமீலாத்தொன், தன் பக்கம் இழுத்துக் கொள்ளக்கூடிய மனநிலையில் வாழுகின்ற பெண்மணிகள். அல்லாஹு அக்பர். 1400 வருடங்களுக்கு முன்னால ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன? முமீலாத்தொன், தன் பக்கம் அடுத்த ஆடவர்களை இழுத்துக் கொள்ளக்கூடிய பெண்மணிகள். இன்றைக்கு அபாயாக்கு என்ன இன்னொரு பேரு? என்னை பாரு அபாயா. என்னங்க பேரு? என்னைய பார்க்காதே அபாயா அல்ல. அல்லாஹ் Quran ல சொல்லும் பொழுது, நபியே உங்களோட மனைவிமாருக்கு, உங்களோட பொம்பளை புள்ளகளுக்கு, உங்களோட மூமினான பெண்மணிகளுக்கு சொல்லுங்க, அவர்களுடைய ஜில்பாபுகள் அவங்களுக்கு மேலால போட்டுக்கொள்ளட்டும். அஸா அன் யுரஃபுன ஃபலா யூதைன, அவர்கள் பத்தினித்தனமான பெண்மணிகள் என்று அறியப்பட்டு நோவினை செய்யப்படாமல் இருக்கட்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இன்றைக்கு என்ன நிலைமை தெரியுமா? எங்களை பாருங்க வாப்பா, எங்களோட கொஞ்சம் கதைச்சுக்கிட்டு இருங்க வாப்பான்ற அளவுக்கு தன் பக்கம் ஈர்த்தெடுக்கக்கூடிய அபாயாக்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எந்த அளவுக்கு சொன்னா, இந்த கருப்பு ஃபர்தா வருது, ஃபர்தாவாக்கு சொல்றது முந்தாணி. அந்த முந்தாணி எடுத்து கருப்பு முந்தானிய தலையில சுத்தி அதுக்குன்னு ஒரு முள்ளு கம்பி ரோல் வரும். அந்த முள்ளு கம்பி ரோல் கலர் கலரா இருக்கும். அதை எடுத்து ஒவ்வொரு மூளைக்கும் முடுக்கும் குத்தி விட்டா இருட்டு வானத்துல நட்சத்திரம் விளங்குற மாதிரி இருக்கும். பார்க்கணும்னு சொல்லுமா, பார்க்காம போன்னு சொல்லுமா? ரசூலுல்லாஹ் சொன்னது ஆடை இல்லாமல் நிர்வாணமாக செல்கிற பெண்மணிகளை அல்ல, ஆடை அணிந்து கொண்டு அடுத்தவர்களை தன் பக்கம் இழுக்கின்ற பெண்மணிகள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இன்னும் சிலரை பார்த்தா சமூகத்தில் ஒரு கருத்து வேற்றுமை இருக்குது. அபாயாவுடைய நிறம் என்ன, கருப்பா அல்லது கருப்பல்லாத கலரா? அன்பார்ந்தவர்களே, islam சொன்ன வரையறை தன்னை மறைக்கணும், அதை நான் பின்னால உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு முன்னால அபாயா அணிகிற நேரம் ஒன்றை விளங்கிக் கொள்ளணும். அடுத்த ஆடவர்களை தன் பக்கம் இழுக்கிற அபாயாவை இருக்கப்படா. என்ன, உடம்பு முழுக்க கருப்பு, தலைக்கு மட்டும் ஜில்லுன்னு அடிக்கிற ஒரு பச்சை கலர் இல்லாட்டி நீல கலர் சோப்பு கலர் அடிச்சு விட்டாச்சு. என்னங்க நடக்கும்? சும்மா போறவன பாருன்னு சொல்லுமா சொல்லாதா? இந்த சாம்ப கலர் இந்த கதவு இருக்கு, இந்த கதவுல ஒரு வெள்ளை டொட்ட போட்டா எல்லாருக்கும் விளங்குமா இல்லையா? அது மாதிரிதான் முழுக்க கருப்போடுது, தலைக்கு மட்டும் வேற ஒரு கலரு. சும்மா பளிச்சுன்னு சும்மா போறவனும் ஒரு தாத்தா தான் போறாங்கன்னு திரும்பி பார்த்துட்டு போறது. இதான் முமீலாத், தன் பக்கம் அடுத்த ஆடவர்களை இழுத்துக் கொள்கிற நிலையில் இருக்கின்ற பெண்மணிகள். அன்பாண்டவர்களே, இன்னும் சிலருடைய நிலையை பார்த்தா அவங்கட சாதாரணமான அபாயா இருக்கு. நான் திருப்பி சொல்றேன், விற்பனை செய்பவர்களுக்கு விற்கலாம். அணிகின்ற பெண்மணிகள் தன்னுடைய கணவனுக்கு வேண்டிய மட்டும் அழகா காட்டலாம், தவறே கிடையாது. ஆனால் என்ன நடக்குது தெரியுமா? ரோட்டு கொடுத்துக்கிட்டு வராங்க. islam சொல்லுது கைய பார்க்க வானம் உண்டு. இந்த கையோரத்துக்கு ஒரு போர்டரை பிடிக்கிறாங்க, மணிமணியா வெள்ளை வெள்ளையா இருக்கு. முகத்தை பார்க்க வானம்டா முகத்துட போர்டருக்கு என்ன மணிமணியா பிடிச்சிருக்கு. இன்னும் ஒரு சில இடங்களுக்கு ஹார்ட் போடணுமா, பார்க்க கூடாத டேஞ்சர் இடத்துக்கு ஹார்ட்டை போட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த அபாயாவை உடுத்துக்கிட்டு எங்கட இஸ்லாமிய தாய்மார்கள் ரோட்ல போனா அடுத்த ஆடவர்களை தன் பக்கம் இழுத்தெடுக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆடை அணிந்தும் நிர்வாணிகளாக இருக்கின்ற பெண்மணிகள், அடுத்த ஆண்களின் பக்கம் சாய்கின்ற மனநிலையில் உள்ள பெண்மணிகள், அடுத்த ஆடவர்களை தன் பக்கம் இழுத்துக் கொள்ளுகின்ற பெண்மணிகள் நரகத்துக்கே உள்ள பெண்மணிகள்.
கடைசியா உண்ட சொன்னாங்க, ருஊசுஹுன்ன கஅஸ்னிமத்தில் புக்தில் மாயிலா. எப்படி அழகான வார்த்தைண்டு பாருங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த நரகத்து பெண்மணிகளுடைய தலை எப்படி தெரியுமா இருக்கும்? ஒட்டகத்தின் திமிழ் சதை இருக்கு தெரியுமா? ஒட்டகத்துல திமிழ் சதை, ஒட்டகத்துல முதுகுல ஒரு இறைச்சி துண்டு, ஒரு சத துண்டு வெளியே தள்ளிக்கிட்டு இருக்கும். காளை மாடு இருக்கு தானே, வன்னி மாடு என்று சொல்லுவோம். அந்த வன்னி மாட்டிட முதுகுல ஒரு சதத்துண்டு அப்படி தள்ளிக்கிட்டு இருக்கும் பாருங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நரகத்து பெண்மணிகளுடைய தலைகள் எல்லாம் ஒட்டகத்தின் திமிழ் சதையை போன்று இருக்கும் சொன்னாங்க. என்ன பண்றது? அபாயா உடுத்திருக்கிறா, மாஷா அல்லாஹ், 10,000 20,000 பெறுமதியான அபாயா உடுத்து தான் இருக்கிறா. தலைய பார்த்தா கொண்டைய கட்டி தலை உச்சியில வச்சிருக்கிறா, மாஷா அல்லாஹ், ஒட்டகத்துல திமிழ் சதையை போலவே இருக்குது. இந்த அளவுக்கு தலையிலிருந்து கொண்டை வெளியே விளங்குமா? உங்களுடைய ஃபர்தாவை கிழித்துக் கொண்டு உங்களுடைய கொண்டை தள்ளி இருக்குமா? இந்த தலை சுவர்க்கம் போகாது. இந்த கொண்டையை கொண்ட பெண்மணி சுவர்க்கம் நுழைய மாட்டாள் என்றால் இதுதான் அபாயாவுக்கான வரைவிலக்கணம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இப்படிப்பட்ட பெண்மணிகள் லா யதுகுல்னல் ஜன்னா, இவர்கள் சுவர்க்கம் நுழையவும் நாட்டார்கள். வலா யஜிதுன ரீஹஹா, சுவனத்தின் வாடையை கூட நுகர மாட்டார்கள் என்று சொன்னார்கள். அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, பெண்மணிகளை பொறுப்பாக வைத்திருக்கின்ற இஸ்லாமிய உறவுகளே, இஸ்லாமிய ஆடையின் அளவுகோலை விளங்கி எங்களுடைய பெண்மணிகளுக்கு அந்த ஆடைகளை அணிவித்து அவர்களையும் சுவர்க்கத்துக்கு அழைத்து செல்லுகின்ற பொறுப்புதாரிகளாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும் என்பதை வேண்டிக் கொண்டு.